Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நூறு நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இந்த நாள் ஆண்டு உங்களோட பேசுகிறதான வார்த்தை ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாட்கள்ல ஆவியானவர் நம்மோடு பேசுகிறதான காரியம், தேவனுக்கு பிரியமில்லாத சில அருவருப்பான காரியங்கள், சில காரியங்கள் வாய்ப்பு கிடைச்சாலும் நம்ம அதை விட்டு கொடுக்கறதான மனசு நம்மளுக்கு வர மாட்டேங்குது. எப்படின்னு சொன்னா, அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதின் நோக்கம் என்னன்னா, மனுகுலம் பாவத்தினால் நிறைந்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறது. ஒவ்வொரு நாளும் பாவத்துல செஞ்சு அதை விட்டு கொடுக்க மனசு இல்லாம பிதாவின் கோபத்தின்படி மனுக்குலம் அழிந்து கொண்டே வந்தது. அது வேண்டாம், எத்தனையோ தீர்க்கதரிசிகள் மூலியமா கர்த்தர் சொல்லியும் ஜனங்கள் மனம் திரும்பாது இருந்ததுனால ஏ நம்முடைய குமாரனையே அவர் அனுப்பி பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வைத்தார். காரணம், நம்ம ஒருவரும் பிதாவின் கோபத்தின்படி நம்ம அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம பிடிவாதம் பிடிக்கிறோம், எவ்வளோ விஷயங்களை நம்ம பிடிவாதம் பிடிச்சிட்டு ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு கேட்கிறோம். ஆனா நம்மளுக்குள்ள ஆவியானவர் உணர்த்துறதான காரியங்களை நம்ம விட்டு கொடுக்கறது இல்லை. உனக்கு இந்த கோபம் ஆகாது, வேண்டாம் அப்படின்னு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தி அந்த காரியங்களை உங்களுக்கு நினைப்புட்டுனா உடனே இல்லை சரி விட்டுறேன்னு சொல்லி சும்மா வாயில சொல்லிட்டு விட்டுறீங்க. அப்படி இல்லை. அதாவது ஒரு சூழ்நிலை நீங்க கோவப்படுத்துற மாதிரி வந்தாலும் அந்த சூழ்நிலையில பரிசுத்த ஆவியான எனக்கு இந்த டைம்ல கோவம் வருது, இதை நான் வந்து கோவப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், அந்த சூழ்நிலையை வந்து என்னை விட்டு எடுத்து போடுங்கன்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்போ அந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலுமே ஆவியானவர் என்ன செய்வார்னு சொன்னா, உங்களுக்கு அந்த கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, எப்படி அதுல வந்து ஞானவானாய் பேசுவது என்று சொல்லி ஆவியானவர் உதவி செய்வார். சில நேரங்கள்ல அமைதியா போக சொன்னா நீங்க அமைதியா போயிருங்க. அதை குறித்து நீங்க அதிக டென்ஷன் ஆக தேவை கிடையாது. இப்படி ஒவ்வொரு காரியங்கள்லையும் சரி, சில காரியங்கள்ல ஆவியானவர் உணர்த்துறாரு. அந்த காரியங்களை நீங்க விடு விட்டு அந்த சூழ்நிலை வரும் பொழுது ஆவியானோட உதவியோடு அதை நீங்க மேற்கொள்ளணும். நீங்க ஏன்னா எப்பயுமே நீங்க பலவானா இருப்பதில்லை. அப்போ உதவின்னு கேட்கும் பொழுது அவர் தேடி வந்து உதவி செய்கிற தெய்வமா இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை நீங்கள் விட்டு விலகுறதற்கு அவர் உதவி செய்வதற்கு தான் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தயாரா இருக்காரு, அவர் உணர்த்துறாரு. ஆனா நமக்கு விட்டு கொடுக்க மனசு இல்லை. காரணம் இந்த மாம்சம், கேட்டா சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நம்ம காரணம் சொல்றோம். அந்த சூழ்நிலையை விட்டு நம்ம வெளியே வரும் பொழுதுதான் அதை மேற்கொள்ளுகிற பலனை அவர் நம்மளுக்கு தருவார். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, நம்மளே வந்துட்டு பலவீனமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்னன்னா, நம்ம எப்பயுமே பலனா இருப்பதில்லை. எல்லா ஏதாவது ஒரு நேரங்கள் நம்ம பலவீனப்படுறோம். அந்த நேரத்துல பிசாசானவன் என்ன செய்வானா, நம்மளை அந்த சூழ்நிலை நிமித்தம் நம்ம அழுத்தி நம்மளை பாவம் செய்ய வைக்கிறான். அந்த பாவத்தை இந்த நாள்ல நம்ம வந்து அறிக்கையிட்டு விடுவோமா? இதை கேட்டுக்கொண்டிருக்க ஜனத்திற்கு இன்றைக்கு ஆவியான ஜெபிக்கும் பொழுது உணர்த்துகிற காரியங்களை டென்ஷன் ஆகாமல் கோவப்படாமல் அந்த காரியங்களை அடுத்த தடவை அந்த சூழ்நிலை வரும்போது நீங்கள் அதை செய்யலைன்னா மறுபடியும் அந்த சூழ்நிலை உங்களுக்கு வரவே வராது. இல்லை நீங்கள் அந்த சூழ்நிலை என்ன மேற்கொள்ள முடியல, நீங்கள் அந்த விஷயத்துல விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த சூழ்நிலை உங்களை மேற்கொள்ள முயற்சி செய்யும். ஆனால் நீங்கள் அதை வந்து இல்லை நான் அதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பிடிவாதம் வைராக்கிய வாஞ்சையோடு இருந்துட்டீங்க அப்படின்னா ஆவியானவர் அதை உங்களை சுத்திகரித்து மறுபடியும் அதை உங்ககிட்ட வராதபடி தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, இந்த நாளில் ஆண்டவரே நீர் எங்களை நடத்துகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுடைய மனுகுலத்தின் பாவத்தை ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால கழுவி நீரே ஆண்டவரே. இந்த நாளில் இந்த காலை வேளையில அப்பா நாங்கள் செபிக்கிற வேளையில எத்தனையோ பேர் ஆண்டவரே பாவத்துல மூழ்கி கிடக்காங்கப்பா. ஆண்டவரே அப்பா துணிகரமான பாவத்துல மூழ்கி இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா இந்த பாவத்திலேருந்து எங்களை விடுதலையாக்கி கொண்டு வாங்க ஆண்டவரே. ஆண்டவரே வாயினால் அறிக்கையிடுறோம் ஆண்டா, இருதயத்துல ஆண்டவரே பாவம் செய்யறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட சிந்தையில பாவம் செய்யறோம்ப்பா. பிசாசோட அழுத்தங்கள் எல்லாம் மாறி போகட்டும். தந்திரமாக செயல்படுகிற எல்லா வலு சர்ப்பத்தின் கிரியைகளை இயேசு நாமத்துல கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே தேவைகளுக்காக இதை நாங்க செஞ்சுதானே ஆக வேண்டியது இருக்கு. இந்த சூழ்நிலையை தேவன் புரிஞ்சுக்கிற மாட்டாரான்னு சொல்லி ஆண்டவரே அப்பா உம்மிடத்துல ஆண்டவரே அவங்க பேசுற காரியங்களை நீங்க அறிவீங்க ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம்ப்பா இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வருகிறதான பலனை ஆவியானவர் கொடுக்க முடியாது செபிக்கிற, அதை மேற்கொள்ள வைங்க ஆண்டவரே. அந்த சூழ்நிலையை மேற்கொள்ள வைங்க ஆண்டவரே. பிசாசானவனால அழுத்தப்படுகிற எல்லா தந்திரமான சூழ்ச்சிகளை இயேசுவின் நாமத்துல கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவரே உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இதிலிருந்து வெளியே வரும்படியான மனப்பக்குவங்களை கொடுங்கப்பா. மனுகுலம் பாவத்தினால் நிறைந்து போகாதபடிக்கு, அன்பு தணிந்து போகாதபடிக்கு தேவ அன்பில் நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் முடிய தன்னை தானே அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.